யதார்த்தமான பன்முகத்தன்மை கொண்ட மனிதர், அதையும் தாண்டி மிகச்சிறந்த அரசியல்வாதி, நல்ல குணம் படைத்த நடிகர், இப்படியான பலவற்றை அவருக்கு புகழாரம் சூட்டிக்கொண்டே செல்லலாம். அப்படியான காலங்களுக்குள் தான் அவர் வாழ்ந்திருக்கிறார். தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே ரசிகர்களுக்காகவும் மக்களுக்காகவும் அவரது தொண்டர்களுக்காகவும் வாழ்ந்த முக்கியமான தலைவரை இழந்திருக்கிறது தமிழ்நாடு. தேமுதிக கட்சியின் தலைவராக இருந்து சிறந்த நடிகராக விளங்கி நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்களில் நடித்த ஆகச்சிறந்த மனிதராக விளங்கியவர் Vijaykanth அவர்கள். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் மீண்டும் என்ற செய்தி அறிந்தவுடன் பலரது பிரார்த்தனையும் அவர் மீண்டு வர வேண்டும் விரைவில் என்பதுதான். அவருடைய மறைவு செய்தி பேரிடியாக விழுந்திருக்கிறது. தொலைபேசி வாயிலாக இயக்குனர் வ கௌதமன் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். Vijaykanth அவர்களுடைய மறைவு பேரிடியாக இருக்கிறது. உங்களுடைய நினைவலைகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அதாவது அவர் வந்து எல்லாருக்கும் கேப்டன் சொல்லப்படுறாரு. அவங்க கட்சி தொண்டர்களுக்கு அவர் தலைவனாக இருக்கிறாரு. எங்களை மாதிரி ஆஹ் அவர் மேல பேரன்பு வைத்த ஒரு பெரும் கூட்டத்திற்கு அவர் வந்து ஒரு அண்ணனாக, ஒரு பெரிய அண்ணனாக இருக்கிறார், இருந்தார். இனி அந்த பெரிய அண்ணன் இல்லைங்கிற அந்த நினைவே கொலை நடுங்க வைக்குது. காரணம், இந்த சமூகத்தின் மேல அவர் காட்டின பாசம் ஒரு பக்கம் இருந்தாலும், தனிப்பட்ட முறையில என் மேல அவர் காட்டின அந்த அன்பு பாசம்ங்கிறது என் வாழ்நாள் முழுக்க, சொல்லப்போனா என் மூச்சுள்ள வரைக்கும் நான் மறக்க முடியாது. காரணம், நான் வந்து ஒரு கடலூர் மாவட்டத்துல திட்டக்குடி பக்கத்துல ஒரு கிராமத்துல பிறந்திருந்தாலும் கூட, நான் திரைத்துறைக்கும் சென்னைக்கும் வருவதற்கு முழு காரணம் அண்ணன் Vijaykanth அவர்கள் தான். என் தந்தை ஒரு முழு நேர கம்யூனிஸ்டுக்காரராக இருந்த போது, அதாவது நான் சினிமாவே பார்க்காத அல்லது பார்க்கறதுக்கான சூழல் இல்லாத ஒரு கிராமத்துல வாழ்ந்த நிலையில சிவப்பு மல்லிங்கிற ஒரு படைப்பு, அது கம்யூனிஸ்ட் படைப்புங்கிறதுனால எங்க அப்பாவால கூட்டிட்டு போய் முதல் முறையாக திரையில ஒரு உருவத்தை பார்த்ததே அது அண்ணன் Vijaykanth அவர்கள் தான். எரிமலை எப்படி பொறுக்கும், நெருப்புக்கு இன்னுமா உறக்கம், ரத்த சாட்டையை எடுத்தால்னு அந்த சிவந்த கண்களோட அந்த வீரத்தோட ஒரு பெருங்கோபத்தோட திரையில தோன்றி அவர் அந்த நின்ன நிலை, அதை பார்த்த அந்த மனது, அந்த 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 மனநிலை அது மனசுக்குள்ள இறங்கி இதயத்துல சிம்மாசனமிட்ட அந்த பத்து எட்டு ஒன்பது வயதுன்னு நினைக்கிறேன், அந்த நாள்ல இருந்து இன்னைக்கு மட்டும் இல்ல கடைசி வரைக்குமே என் மனசுல ஒரு நடிகனாக நிலைச்சு நிக்கிறதுங்கிறது, அல்லது நான் பேரன்பு பெரும்பாசத்தோட நான் பாக்குற ஒரு ஆள்னா அது அண்ணன் Vijaykanth அவர்கள். அதுக்கு பிறகுதான் நான் பன்னிரெண்டாம் வகுப்பு முடிஞ்ச உடனே சென்னைக்கு வந்து சினிமாவில தான் நிக்கணும், என் வாழ்க்கை பயணம் இதுலதான் இருக்கணும்னு முடிவு செஞ்சதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அவர் தான். வந்ததுக்கு பிறகு அவரை பலமுறை சந்திச்சேன். என்னை பார்க்கும் போதெல்லாம் வா கௌதமு அப்படின்னு அந்த கௌதமுன்னு கூப்பிடுற, வேற யாருமே கூப்பிடாத அந்த ஒளி, அந்த பேரன்பு, அந்த பெரும்பாசங்கிறது இனி அதை நான் கேட்கவே போறதில்ல அப்படின்னு நினைக்கும் போதே உண்மையிலேயே நான் முதல்ல சொன்னது போல என்னுடைய என்னுடைய ஆன்மா அது வந்து ஒரு கொலை நடுங்கி போகுது. தவிரவும் என்னிட்ட அவர் ஒரே ஒரு அறிவுரை தான் சொன்னார். அதாவது ரெண்டு மூணு முறை அவரோட படம் பண்ற அவர் நான் இயக்கி அவர் நடிக்கிறதா இருந்த நிலையில அது வந்து அது தவறி போயிருச்சு. ஆனாலும் கூட அவர் என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, கௌதமன் நீ நடிச்சாலும் சரி இயக்குனரா இருந்தாலும் சரி, நான் உன்னிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நீ என்னைக்குனாலும் ஒரு சமூகத்துல முக்கியமான ஆளா வருவ, யாருக்கிட்டையும் சம்பளம் பேசிடாத, நேரங்காலம் பார்க்காம ஆத்மார்த்தோட உழை, உழைச்சிட்டே இரு, உண்மையா இரு. அப்படி நீ இருந்தீன்னா நீ என்னைக்காவது ஒரு நாள் மேல வருவ. நீ என்ன சம்பளம்லாம் எதிர்பார்த்து வாழ்க்கையில மேல வரணும்னு நினைக்கிறியோ அதை எல்லாம் தானாக வந்து உங்ககிட்ட சேரும். அதுக்கு உதாரணம் நான் தான். என்ன இந்த திரைத்துறையில இருந்து துரத்துறதுக்கு, விரட்டி அடிக்கிறதுக்கு, இல்லாம பண்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணுனாங்க. அதையெல்லாம் சகிப்புத்தன்மையோட நான் வந்து என்னை சரி பண்ணிக்கிட்டு நான் உழைச்சேன். நேரங்காலம் பார்க்காம வருஷத்துல பதினஞ்சு படம்லாம் பண்ணினேன். அவ என்னுடைய உழைப்பு தான் என்னை துரத்துனவங்க எல்லாம் என் வீடு தேடி வந்து என் கை பிடித்து என்னை கட்டி அணைத்து இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதை மட்டும் நீ கடைபிடின்னு சொன்னாரு. நான் சொன்ன அந்த பேரன்பும் பெரும்பாசமுங்கிறது தனிப்பட்ட முறையில என் மேல செலுத்துறத நான் ஒரு உச்சமான அறிவுரையா மட்டுமில்ல, ஒரு என் வாழ்க்கையை வழி நடத்துறதுக்கான ஒரு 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 பெருவழி பாதைய எனக்கு நேரடியா சொல்லியிருக்கிறது அண்ணன் Vijaykanth அவர்கள். ஆக அப்படிப்பட்டவர் இன்னைக்கு இல்ல. அவர் வந்து நடிகர் சங்க எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாரு, சிவாஜி அவர்கள் இருந்தாரு, ரஜினி அதாவது எஸ் எஸ் ஆர் அவர்கள் இருந்தாங்க. இப்படி அதாவது இவர்கள் பல பேர் நடிகர் சங்கத்துக்கு தலைவரா இருந்தாங்க. ஆனால் கடன்ல மட்டுமே இருந்த நடிகர் சங்கத்தை கடனை தீர்த்து கடனு அதை தாண்டி பல கோடி ரூபா அந்த சங்கத்துல வைப்பு வச்சுட்டு போன ஒரே நடிகர் அல்லது தலைவர் யாருன்னா அவர் தான். அதனாலதான் தமிழ்நாடு இவர் எத்தனையோ பேர் தலைவராகி திருடி இருக்காங்க. ஆனால் இவர் எந்த இடத்துல இருந்தாரோ அந்த இடத்தை வாழ வச்சுட்டு வந்திருக்காரு, நம்மளையும் வாழ வைப்பாரு நம்பிதான் எதிர்கட்சி தலைவரா ஆக்குனாங்க. ஆக அப்படிப்பட்ட நேர்மை மிகுந்த மனிதர். அதாவது அவருக்கு ஒரு பெரும் வெற்றி தமிழ் சினிமாவிலனா எவருக்கும் இல்லாத வெற்றினா ஒரு வெற்றி தான். என்னன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய நூறாவது படம் ஓடல, சிவாஜி அவர்களுக்கு ஓடல, ரஜினி அவர்களுக்கு ஓடல, கமலஹாசன் அவர்களுக்கு ஓடல. ஆனால் கேப்டன் பிரபாகரன் ஒரு நடிகனுடைய நூறாவது படம் பட்டி தொட்டி மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க அந்த காலகட்டத்திலே தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணு காலகட்டத்திலேயே இந்தியா முழுக்க ஒரு பேன் இண்டியா பில்மா ஓடணும் ஒரே படம் கேப்டன் பிரபாகரன். அதனால அவருடைய வெற்றி, அவருடைய நேர்மை, அவருடைய ஆளுமை, அவருடைய தலைமை, இது எல்லாமே ஒரு சரித்திரம். அந்த சரித்திரம் சரிஞ்சிருக்கு. அவரை போல திரைத்துறையில இருந்தாலும் சமூகமா இருந்தாலும் தன் சுயப்பற்று சமூக பற்றோட எல்லாரும் வாழணுங்கிறத அவர் சொல்லிட்டு அவர் நம்ம விட்டு மறைஞ்சிருக்காரு. அதன் வழி நடக்கணும், அதுதான் அவருக்கு செய்கிற உண்மையான அஞ்சலியாக இருக்கும்னு இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழ் திரையுலகுடைய இதயமாக செயல்பட்டவர் தான் Vijaykanth. இதை பலரும் இந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். இப்படி மாபெரும் கலைஞரும் நடிகரும் அரசியல்வாதியும் மறைந்திருக்கிறார். உங்களுடைய நினைவலைகளில் மறக்க முடியாத சில நினைவுகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் கௌதமன்.
அதாவது நான் எனக்கு என்னன்னா, அவரு என்ன ரெண்டு மூன்று முறை அழைச்சு ஒரு கதையை அவர் படம் பண்ணணும்னு அவரு ஒரு முடிவு பண்ணணும். ஆனால் அதுல என்னன்னா சில சங்கடங்களும் இருக்கு அந்த செய்தியை சொல்றது இல்ல, அதனால அதை தவிர்க்கலாம் இன்னைக்கு. அதாவது ஒரு ரசிகனா நீ இயக்கி உனக்குள்ள எவ்வளவு பெரிய கனவு இருக்கும், ஆஹ் நீ ரசிச்ச ஒருத்தனை நீ இயக்கிறதுங்கிறது நானும் அந்த ஆர்வ ஆவலோட இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அது அவங்க அவருடைய மனைவி மரியாதைக்குரிய பிரேமலதா அவர்களும் ஆஹ் அந்த கதையை திருப்பி நம்ம பண்ணணும்னு ரெண்டு மூணு பேர்கிட்ட எல்லாம் சொன்னாங்க. ஆனால் இடையில ஒரு சிலரால வந்து அது செய்ய முடியாம போயிருச்சு. ஆக என்னுடைய கனவு என்னன்னா, நான் அவரை போலவே ஒரு நடிகன் ஆகணும்னு வந்தேன். மகிழ்ச்சி படத்துல நான் நடிச்சிட்டேன், இயக்குனராகவும் ஆகிட்டேன். திரும்ப இப்ப படையாண்ட மாவீரான்னு ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கேன். நான் இந்த பட இந்த படத்துல நான் மகிழ்ச்சியிலேயே மகிழ்ச்சி சத்யராஜ் அவர்கள் படம் பார்த்துட்டு, கௌதமன் அம்மன் கோயில் கிழக்கால Vijaykanth பார்த்த மாதிரி இருந்தது உங்களை இந்த படத்துல பாக்குறது, என்னுடைய நண்பன் விஜி போலவே இந்த கதையில நீங்க அவ்வளவு அருமையா இருந்தது அது அப்படின்னு சொன்னாரு. இப்ப இந்த படைப்பையும் நான் வந்து ஃபைட் எல்லாம் எடுத்துட்டேன், மூணு ஃபைட்டு. எனக்கு ஆசை என்னன்னா, நான் கேட்டுட்டே இருந்தேன் அவரு அவர் பார்த்தசாரதி அவர்கிட்ட, அதாவது இந்த ஃபைட்டை நான் அவர்கிட்ட போட்டு காட்டணும். ஏன்னா Captain Prabhakaran police station fight மாதிரியே இதுல ஒண்ணு இருக்கு. அந்த ஃபைட்டை நான் போட்டு காட்டணும்னு நினைச்சேன், அது அவர்கிட்ட காட்ட முடியாம போயிருச்சே அப்படிங்கறதுதான். ஏன்னா எந்த கேப்டன் பிரபாகரன்ல மன்சூர் அலிகான் நடிச்சாரோ அவரு இந்த படத்துல நடிக்கிறாரு. அந்த போலீஸ் ஸ்டேஷன் ஃபைட்டை பார்த்துட்டு ஆஹ் அவர் வந்து Vijaykanth அந்த ஃபைட்டு போலவே இருக்குன்னு அவர் சொன்னது, இது எல்லாமே வந்து அது அதுதான். அதாவது என்னன்னா, ஆனால் நான் அவரை பார்த்து சினிமாவுக்கு வரணும்னு நினைச்சேன். வந்து அவர் எப்படி திரையில அல்லது சமூகத்துல எப்படி உண்மையா இருந்தாரோ, அல்லது படத்துல ஒரு போராடி ஒரு ஒரு போராட்டக்காரரா இருந்தாரோ, இது எல்லாமே எங்க அப்பாவும் ஒரு புரட்சிக்காரரா இருந்த நிலையில கூட இது எல்லாமே நான் வந்து வாழ்க்கையிலும் நானும் வந்து ஒரு நேர்மையோட என்னுடைய படைப்புகளை செஞ்சு போராட்ட களத்துல நிக்கிறதுங்கிறதெல்லாம் இதுக்கு மிக முக்கியமான தூண்டுகோல் அண்ணன் Vijaykanth அவர்கள். அதனால இன்னும் இன்னும் இந்த சமூகத்துக்கு அவர் நின்னது போலவே உண்மையாக நிற்க நிற்கணும், நான் நிற்க முடிவெடுத்திருக்கேங்கிறது மட்டும்தான் இந்த நேரத்துல அவருக்கு செய்கிற நான் உண்மையான அஞ்சலியாக இருக்கும்.
பலருடைய வாழ்க்கையிலும் உந்துகோலாக இருந்தவர்தான் Vijaykanth. இன்றை நம்மை விட்டு மறைந்திருக்கிறார். அவருடைய நினைவுகளை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி கௌதமன்.